தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 23 இறைவசனங்கள் 39 முதல் 43 முடிய. சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த குற்றவாளிகள் ஒருவன், நீ மெஸ்ஸியாதானே, உன்னையும் எங்களையும் காப்பாற்று என்று அவரை பழித்துரைத்தான். ஆனால் மற்றவன் அவனை கடிந்து கொண்டு, கடவுளுக்கு நீ அஞ்சுவதில்லையா? நீயும் அதே தீர்ப்புக்குத்தானே உள்ளாகி இருக்கிறாய். நாம் தண்டிக்கப்படுவது முறையே, நம் செயல்களுக்கேற்ற தண்டனை நாம் பெறுகிறோம். இவர் ஒரு குற்றம் செய்யவில்லையே என்று பதில் உரைத்தான். பின்பு அவன், Jesus வே, நீர் ஆட்சியுரிமை பெற்று வரும்போது என்னை நினைவிற்கொள்ளும் என்றான். அதற்கு Jesus அவனிடம், நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என உறுதியாக உமக்கு சொல்லுகிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, Jesus சிலுவையில் மொழிந்த இறுதி 7 வார்த்தைகளை நாம் தியானித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்று இரண்டாவது வார்த்தையை நாம் தியானிப்போம். நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என உறுதியாக உமக்கு சொல்லுகிறேன் என்று Jesus நல்ல கள்ளனை பார்த்து கூறுகின்ற அந்த அழகான வார்த்தையை தான் இன்று நாம் தியானிக்க இருக்கின்றோம். இயேசுவினுடைய சிலுவைக்கு அருகிலே வலது பக்கம் இடது பக்கம் இருவரை சிலுவையில் அறைந்தனர். அதிலே இடது பக்கம் இருந்த அந்த கள்வன் கூறினான், நீ மெஸ்ஸியாதானே, உன்னையும் எங்களையும் காப்பாற்று என்று சொல்லி இயேசுவை பழித்துரைத்தான். ஏனென்றால் அவனால் அந்த வலியை பொறுக்க முடியவில்லை. ஆகவே இயேசுவிடத்தில் எங்களை காப்பாற்று, நீ மெஸ்ஸியாதானே என்று சொல்லி பழித்துரைக்கிறான். ஆனால் வலது பக்கம் இருந்த கள்வன் இடது பக்கம் இருந்த கள்வனை கடிந்து கொள்கிறார். நீ கடவுளுக்கு அஞ்சுவதில்லையா? நாம் தண்டனை அனுபவிப்பதனுடைய காரணம் நாம் குற்றம் செய்திருக்கிறோம். ஆனால் இங்கே இந்த சிலுவையிலே அறையப்பட்டிருக்கிற இவர் ஒரு குற்றம் செய்யவில்லையே என்ற அந்த நல்ல கள்ளன் இயேசுவினுடைய நிலையை புரிந்து கொள்ளுகிறான். Jesus வே, நீர் ஆட்சியுரிமை பெற்று வரும்பொழுது என்னையும் நினைவிற்கொள்ளும் என்று அவன் கூறுகின்றான். அதற்கு Jesus அவனை பார்த்து, நீர் இன்றே என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என்று கூறினார். பிரியமானவர்களே, இங்கு இயேசுவினுடைய செயலை நன்றாக கவனியுங்கள். அந்த இடது பக்கம் இருந்த கள்வன் பேசிய போது, இயேசுவை பழித்துரைத்த போது Jesus அமைதியாக இருந்தார். பிலாத்து பழித்துரைத்த பொழுது Jesus அமைதியாக இருந்தார். தலைமை குரு அபாண்டமான பழிகளை Jesus மீது சுமத்திய பொழுது Jesus அமைதியாக இருந்தார். படை வீரர்கள் இயேசுவை அடித்து நொறுக்கிய பொழுது Jesus அமைதியாக இருந்தார். ஆனால் இந்த நல்ல கள்ளன், Jesus வே, நீர் ஆட்சியுரிமை பெற்று வரும்பொழுது என்னை நினைவிற்கொள்ளும் என்று சொன்ன உடனே Jesus திருவாய் மலர்ந்து கூறுகிறார், நீர் இன்றே என்னோடு வான்வீட்டில் இருப்பீர் என்று. இதுதான் இயேசுவினுடைய செயல்.
இயேசு எல்லா இடங்களிலும் தன்னை நிரூபிக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. அவர் அநேகம் பேர் அவரை பழித்துரைத்த பொழுது அவர் திருப்பி அவர்களுக்கு பேசவே இல்லை. அவர் அங்கெல்லாம் அமைதியாக இருந்தார். இந்த கள்ளன், வலது பக்கம் இருந்த அந்த கள்வன், அவன் மனம் மாறுகிற பொழுது இயேசு திருவாய் மலர்ந்து கூறுகிறார், நீர் இன்றே என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என்று. துன்பம் வந்த பொழுது அந்த வலது பக்கம் இருந்த கள்வனுடைய அந்த நிலையை எண்ணி பாருங்கள். அவன் துன்பம் வருகிற பொழுது, வந்த பொழுது இயேசுவை அவன் உற்று நோக்கினான். இயேசுவினிடத்திலே அவனுடைய பார்வையை அவன் பதித்தான். அங்கேதான் அவனுக்கு வாழ்வு கிடைத்தது. பிரியமானவர்கள், நாம் எந்த பக்கம் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறோம்? நல்ல கள்ளனைப் போல இயேசுவே என்னை மன்னியும், என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி துன்ப வேளையில் இயேசுவிடத்தில் நாம் நெருங்கி வருகிறோமா? இல்லை என்றால் அந்த இடது பக்கம் அறையப்பட்டிருந்த அந்த கள்வனைப் போல துன்பங்கள் வருகிற பொழுது இயேசுவை சபிக்கிறோமா? கடவுளை திட்டி தீர்க்கிறோமா? நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் என்று சிந்தித்து பார்ப்போம். கல்வாரி மலையிலே 3 சிலுவைகள் இருந்தன. இயேசு நடுப்பகுதியிலே சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறார். அவருடைய வலப்புறம் இடப்புறம் கள்வர்கள் அறையப்பட்டிருக்கிறார்கள். இயேசுவை இன்னும் அவமானப்படுத்தவே அவர்கள் இந்த காரியத்தை செய்தார்கள். ஆனால் பாருங்கள், இந்த நடுப்பகுதியிலிருந்த அந்த சிலுவையில் தொங்கிய இயேசுவும் இயேசுவினுடைய வலது பக்கத்திலே சிலுவையில் தொங்கிய அந்த கள்வனும் இருவரும் விண்ணகத்துக்கு சென்றார்கள். ஆனால் இந்த இடது பக்கம் சிலுவையில் அறையப்பட்டிருந்த அவனால் விண்ணகத்துக்கு செல்ல முடியவில்லை. காரணம், இவர்கள் தங்களுடைய துன்பங்களை கடவுளிடத்திலே ஒப்பு கொடுத்தார்கள். தங்களுடைய வாழ்க்கையில் வந்த துன்பங்களை எல்லாம் அவர்கள் கடவுளிடத்தில் ஒப்பு கொடுத்து அதை ஆசீராக மாற்றினார்கள். ஆனால் இந்த இடது பக்கம் இருந்த அந்த கள்வன் தன்னுடைய துன்பங்களை கடவுளிடத்தில் ஒப்பு கொடுக்காமல் அவனே புலம்பி தீர்த்து கொண்டு எல்லோரையும் சபித்து கொண்டு அந்த துன்பத்திற்கு எந்தவித பயனும் இல்லாமல் போய்விட்டது. அவன் இறுதியிலே விண்ணகம் அடைய முடியாமல் போனது. 3 சிலுவைகளில் 2 சிலுவைகளில் தொங்கினவர்கள் விண்ணகத்துக்கு சென்றார்கள். நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் என்று சிந்தித்து பார்ப்போம். ரோமையர் 8ஆம் அதிகாரம் 17வது வசனம். அவருடைய துன்பங்களில் நாம் பங்கு பெற வேண்டும், அப்போதுதான் அவரோடு மாட்சியிலும் பங்கு பெறுவோம். பவுலடியார் மிக அழகாக சொல்லுகிறார், இயேசுவினுடைய துன்பத்திலே நாம் பங்கு கொள்ளுகிற பொழுது அவருடைய மாட்சியிலும் நாம் பங்கு பெற முடியும்.
நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என உறுதியாக உமக்கு சொல்லுகிறேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். இன்று என்ற வார்த்தை விவிலியத்திலே முக்கியமான வார்த்தையாக கருதப்படுகிறது. இன்று என்று சொல்லப்படுகிற பொழுதே அதற்கு அடுத்து மீட்பு என்ற சொல்லும் வரும். இன்று என்பது மீட்போடு தொடர்புடையதாக விவிலியத்திலே காணப்படுகின்றது. லூக்கா நற்செய்தி 2ஆம் அதிகாரத்திலே வானதூதர்கள் வந்து இடையர்களுக்கு கூறுகிறார்கள், இன்று உங்களுக்காக தாவீது ஊரிலே மீட்பர் பிறந்திருக்கிறார், இயேசு பிறந்திருக்கிறார் என்று கூறுகின்றார். இன்று மீட்பர் உங்களுக்காக பிறந்திருக்கிறார். இன்று என்று வருகிற பொழுதே மீட்பு அங்கே வருகிறது. லூக்கா நற்செய்தி 19ஆம் அதிகாரத்திலே இயேசு சக்கேனுடைய வீட்டிற்கு சென்ற பொழுது சக்கேயு மனம் மாறுகிறார். நான் ஏமாற்றி எல்லாவற்றையும் 4 மடங்காக திருப்பித் தருகிறேன் என்று சொன்ன உடனே இயேசு கூறுகிறார், இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று, இன்று மீட்பு உண்டாயிற்று என்று கூறுகிறார். அதே போலதான் இந்த கள்வன், வலது பக்கம் அறையப்பட்டிருக்கிற கள்வன் மனம் மாறுகிற பொழுது அவன் எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் மனம் மாற்றம் பெற்ற உடனே ஆண்டவர் கூறுகிறார், நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என்று. நாமும் மனம் மாறுகிற பொழுது இன்றே நமக்கு மீட்பு கிடைக்கிறது. நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என்று இயேசு கூறினார். அந்த நல்ல கள்ளன் கேட்டது என்ன? ஆண்டவரே, நீர் ஆட்சியுரிமை பெற்று வரும்பொழுது என்னை நினைவிற்கொள்ளும் என்று சொன்னார். அதாவது, ஆண்டவரே, உம்முடைய ஆட்சியில் நான் நுழைய எனக்கு அருள் தாரும் என்று கேட்டான். ஆனால் இயேசு என்ன கூறுகிறார்? பேரின்ப வீட்டில் நீர் என்னோடு இருப்பீர் என்று கூறுகிறார். ஆங்கிலத்தில் பாரடைஸ் என்று எழுதப்பட்டிருக்கிறது. You will be in my paradise. Paradise என்றால் அரசர்களுடைய மிகப்பெரிய ஒரு பேலஸ், அதில் இருக்கிற ஒரு பிரைவேட்டான ஒரு இடம், ஒரு ரகசியமான ஒரு இடம். அந்த இடத்துல தோட்டங்கள் அழகாக இருக்கும், பூக்களெல்லாம் அழகாக பூத்திருக்கும், எல்லா இடங்களுக்கும் நீர் பாய்ச்சி அழகான ஒரு இடமாக இருக்கும். அந்த பேலஸுக்குள்ளே ஒரு தனிப்பட்ட ஒரு பிரைவேட்டான ஒரு இடம். அங்கே அரசர் யாரை அழைத்து செல்வார் என்றால் தன்னுடனே நெருங்கிய நண்பர்களை அவர் அழைத்து செல்வார், மதிப்பு மிக்கவர்களை அங்கே அழைத்து செல்வார். பிரியமானவர்களே, இங்கு நல்ல கள்ளன் கேட்டது என்ன? உம்முடைய ஆட்சியில் நான் பங்கு பெற எனக்கு அருள் தாரும் என்று. ஆனால் இயேசு என்ன கூறுகிறார்? நான் உன்னை பேரின்ப வீட்டிற்கு அழைத்து செல்வேன்.
அப்படியென்றால் இன்னும் அதிகமான பாக்கியத்தை கடவுள் அவனுக்கு கொடுக்கின்றார். அந்த கள்ளனை தன்னுடைய நண்பராக அவர் மாற்றுகிறார், மதிப்புமிக்கவராக அவரை மாற்றுகிறார். ஆகவேதான் பேரின்ப வீட்டிற்கு அவரை அழைத்து செல்லுகிறார். பிரியமான, நம் மனம் மாறுகிற பொழுது நாம் இயேசுவினுடைய நண்பர்களாக மாறுகிறோம், அவருடைய பங்காளிகளாக நாம் மாறுகிறோம். அவரோடு நெருங்கி இருக்க நம்மால் முடியும். நான் மிகப்பெரிய பாவி, கடவுள் என்னை ஏற்றுக்கொள்வாரா என்றெல்லாம் நினைத்து நாம் அழுது கொண்டிருக்கிறோமா? கவலைப்படாதிருங்கள். ஆண்டவர் எல்லோரையும் அன்பு செய்கின்றார். குறிப்பாக மனம் மாறுகிற ஒவ்வொருவரையும் கடவுள் அன்பு செய்கின்றார். அவர்களுக்கு இன்றே மீட்பை தர காத்து கொண்டிருக்கின்றார். மனம் மாறுவோம், இன்றே மீட்பை பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் அனைவரையும் நிறைவாய் ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.